சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. இந்த பாடல் எதற்கு என்றால், எல்லோரும் சிரிக்க வேண்டும், பிறர் சிரிப்பது போல அல்ல. நாம் எல்லாம் சிரிக்க வேண்டும். சிரிப்பதினால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. சிரிக்கக்கூடிய தன்மை எப்பொழுது நமக்கு வரும் என்றால், மனதிலே கவலை இருந்தால் நம்மால் சிரிக்க முடியாது. மனதிலே கவலை இருந்தால் நம்மால் சிரிக்க முடியாது. அப்படி என்றால் நாம் சிரிக்க வேண்டும் என்றால் இந்த கவலைகளை நீக்கிவிட்டால் நடப்பது நடக்கட்டும் என்று அதை உதாசீனப்படுத்தும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த கவலை நொறுங்கி போய்விடும். சிரித்து கொண்டே இருக்கதும் மகிழ்ச்சி தான் சிரிப்பு. ஒரு மனிதன் சிரிக்கும் பொழுது அவன் முகம் மட்டும் பாவனை அல்ல, அது மனதில் இருந்தே வருகிறது. மனதில் என்றால் இதயம், மூளை, உடல் அனைத்துமே. பலர் நடனமாடுகிறார்கள் சந்தோஷத்தில். அப்படி என்றால் பல காணொளிகளை நான் பார்த்துள்ளேன். அதாவது வயதானவர்கள் எல்லாம் டான்ஸ் ஆடுவார்கள். பல காணொளிகள் அது பற்றி நான் படித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். அவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியை தெரிவிக்கக்கூடிய ஒரு முறைதான் இது. எனவே மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டே இருப்பவர்கள் உடலில் நோயில்லாமல் தெளிவுடன் அதிக நாள் அவர்களால் வாழ முடியும், மகிழ்ச்சியுடன் வாழ முடியும் என்பதுதான் கருத்து. முயற்சி பண்ணீங்களே, முயற்சி செய்தால் என்ன? நான் அதிகமாக சிரிக்க மாட்டேன், மௌனம்தான். மௌனமும் ஒரு மௌன புரட்சி தான். நீங்கள் மனதுக்குள்ளே கூட சிரிக்கலாம். சிலர் அதற்காகத்தான் சினிமாவில் கூட நகைச்சுவை காட்சிகளை இணைக்கிறார்கள். அதை பார்க்கும் பொழுது மனம் உற்சாகம் அடைகிறது. அதுதான் கருத்து, சிரிப்பு. அதனால்தான் அந்த பாடலை வைத்து இந்த காணொளியை நான் தயாரித்துள்ளேன்.